بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே பல வாய்ப்பினை தந்து நாம் நேரான வழியில் செல்வதற்கு வழிவகுக்கின்றான். ஆனால் நாம் அதனை அசால்ட்டாக தவற விட்டு கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அன்பான சகோதர சகோதரிகளே. ஒவ்வொரு நாள் இரவும் நாம் தூங்குகின்றோம். தூக்கத்திலே நம்முடைய ரூஹு போய்விட்டால் நம்முடைய நிலை என்ன? சிந்தித்து பாருங்கள். கபரிலே நாம் வெற்றி அடையக்கூடிய நல் அமல்களை நாம் செய்திருப்போமா? நல்ல மலக்குகள் நம்முடைய ரூஹை கைப்பற்ற வருவார்களா? நம்முடைய ரூஹு கஸ்தூரி மணம் கமல அல்லாவிடம் கொண்டு செல்லப்படுவோமா? இந்த துனியாவில் உள்ள எல்லா உயிரினங்களும் நம்முடைய ரூஹை வரவேற்குமா? சிந்தித்து பாருங்கள். நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பது நமக்கு தெரியும். ஒவ்வொரு நாள் இரவும் நாம் படுக்கைக்கு போகும்போது இன்று நாம் என்னென்ன அமல்கள் செய்தோம், என்ன அமல்களில் தவறிழைத்திருந்தோம், என்ன அமல்களில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நல் அடியார்களாக நாம் வாழ வேண்டும். நாம் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாகவும் நமக்கு அல்லாஹ் தந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் ஒவ்வொரு நாள் இரவு படுக்கைக்கு செல்லும் போது நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஒவ்வொரு நாள் காலையிலும் நமக்கு வாய்ப்பளித்து கொண்டே இருக்கின்றான். நமக்கு உயிரை தந்து இன்றாவது நீங்கள் நல்ல அமல்கள் செய்து என்னிடம் மனமாக வாருங்கள் என்று வாய்ப்பு தருகின்றான். ஆனால் நாம் அதை தவற விட்டு விட்டு கொண்டிருக்கின்றோம். சிந்திப்போம். மரணத்தை மட்டும் நினைத்தால் போதும். காலையில் எழும் போதும் சரி, முதலில் நாம் கூறக்கூடிய அந்த துவாவிலே இருக்கின்றது, அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். யா அல்லாஹ், சிறு மௌத்திலிருந்து என்னை உயிர்ப்பிக்க செய்தாயே அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். திரும்பவும் உன் பக்கமே மீளக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை நாம் ஞாபகப்படுத்தி கொண்டுதான் நாம் அன்றைய காலையில் எழுகின்றோம். ஆனால் பல் துலக்கிக் கொண்டு வீட்டுக்குள் நுழையும் போது நாம் அனைத்தையும் மறந்து விடுகின்றோம். எது சரி எது தவறு என்று சிந்திக்காமல் நாம் சராசரி மனிதனைப் போல வாழத் தொடங்கி விடுகின்றோம். வேண்டாம் அன்பான சகோதர சகோதரிகளே, இனியாவது நாம் ஒவ்வொரு நாள் படுக்கைக்கு செல்லும் போதும் சரி, காலையில் எழும் போதும் சரி, அல்லாஹுவை நினைவு கூர்ந்து நம்முடைய மரணத்தை நினைவு கூர்ந்து நல் அமல்களை செய்வதற்கு நாம் ஈடுபடுவோம். தொழுகையை தவற விடாமல் குர்ஆனில் ஒரு ஆயத்தையாவது நாம் தினமும் ஓத வேண்டும் என்ற எண்ணத்தை நீயத்தை வைப்போம்.
நிறைய சதக்காக்களை செய்வோம். இவ்வாறான நல்ல அமல்களை செய்ய நாம் முயற்சி செய்வோம். அதிகமான பாவ மன்னிப்புகளை கேட்டு அல்லாஹ்வின் பாதையில் செல்ல முயற்சி செய்ய வேண்டும். ரமலான் மாதத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் நிறைய சுன்னத்துகள், குர்ஆன்களை அதிகமாக ஓதியிருப்போம். அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டிருப்போம். ஒரு வக்து நேர தொழுகையை கூட நாம் விடாமல் தொழுதிருப்போம். இந்த மாதத்தில் நாம் எடுத்த பயிற்சியை இந்த பதினொன்று மாதத்திலும் நாம் சேர்ந்து நல்லடியார்களுடைய கூட்டத்திலே நாம் சேர வேண்டும். அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்கு கிருபை செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.